இந்த வீடியோவில் மந்தியில் வரக்கூடிய காம்போ தக்கூஸு, மைனஸு, மந்தி மசாலா எப்படி ரெடி பண்ணுறது, சிக்கன் எந்த மசாலா போட்டு பொரிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். முதல்ல நம்ம தக்கூஸுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தக்கூஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 சைஸு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். திட்டு திட்டாக இருக்கக்கூடாது, நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் தக்கூஸ் நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஒரு அடுப்பில் ஒரு சின்ன சட்டி ஏற்றிக்கிட்டு ஒரு 50 ml ஆயிலை ஊற்றிங்க. ஊற்றிக்கிட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சதை ஆயில் சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த சட்டியில் போட்டு லைட்டாக சிம்மில் வச்சு கொதிக்க விடுவோம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். நல்லா
வெங்காயம் பூண்டு பேஸ்ட் அரைச்சது கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அதில் 3 மீடியம் சைஸ் தக்காளி தோலோடு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிப்போம். கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, நைஸாக அரைச்சிங்க. தக்காளியை தோலோட போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அந்த வெங்காயம் பூண்டு பேஸ்ட்டு கொதிக்கையில் அதில் டேரெக்டாக எடுத்து ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இதையும் நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. அந்த கத்தியில் கொஞ்சோண்டு எடுத்து போடுறோம் பாருங்கள், அந்த அளவுக்கு போட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். தக்காளி அரைச்சி ஊற்றுறோம். தக்காளி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அதில் மேகி சிக்கன் டாக் இருக்குல்ல, இந்த சிக்கன் ஸ்மெல்லு தரக்கூடிய சிக்கன் டாக் வந்து நல்லா பொடி பவுடராக பிசைஞ்சு அதில் போட்டு கொதிக்க விட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிட்டோம்னா தக்கூசு முடிஞ்சு. தக்கூசை நம்ம இறக்கிடலாம், அவ்வளோதான். தக்கூசு முடிஞ்சு தக்கூசை இறக்கிடலாம். இப்போ அடுத்தது நம்ம வந்து மைனஸுக்கு ரெடி பண்ணிப்போம். மைனஸுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல மிக்சி ஜாரில் 2 முட்டையும் எடுத்து உடச்சி ஊற்றிக்கிங்க. அடுத்தது ஒரு 3 பல்லு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மைனஸ் அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ ஆயில் ஊற்றுறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. அதிகமாக போடாதீங்க, கறிக்கும். இப்போ இது முதல்ல இது மூணையும் போட்டு நம்ம ஒரு அந்த பூண்டு லைட்டாக அரைகிற வரைக்கும் லைட்டாக விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு லைட்டாக அரைகிற அளவுக்கு சுற்றி விட்டோம். இப்போ வந்து புளிப்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன துண்டு லெமன் எடுத்து வச்சுருக்கேன். அந்த லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். அது கூட இன்னும் மைனஸ் தெரிஞ்சு வர்றதுக்காக வினிகர் ஒரு 4 சொட்டு இல்லை 5 சொட்டு வினிகர் ஊற்றிப்போம். ரொம்ப ஊற்றக்கூடாது, லைட்டாக ஊற்றிங்க. இல்லை அந்த மைனஸ் தெரிஞ்சு வரும்.
மைனஸ் நீங்கள் எவ்வளோ அடிக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஆயில் எடுத்து வச்சுக்கோங்க. நான் எவ்வளோ அடிக்கணும் தேவையோ அந்த அளவுக்கு ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலை ஊற்றி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அடித்து எடுத்துப்போம். ஒரே அடியாக அடிக்கக்கூடாது. லைட்டாக ஆயில் ஊற்றி ஆஃப் பண்ணி ஒரு சுற்று சுற்ற விட்டு திருப்பி ஆஃப் பண்ணி திருப்பி ஆயிலை ஊற்றி சுற்ற விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு எந்த அளவுக்கு தெரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். நல்லா சூப்பரான ஒரு மைனஸ் அடித்து எடுத்துக்காச்சு. அதோட கலரை பார்த்தாலே தெரியும், நல்லா வெள்ளை வெள்ளையான ஒரு சூப்பரான மைனஸ் ரெடி பண்ணிட்டோம். இதுமாதிரி ட்ரை பண்ணுங்கள். மைனஸ் வந்து நல்லாவும் இருக்கும், உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம மந்தி மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்காச்சு. கடாயை பற்ற வச்சிங்க. கடாயில் சுத்தமாக ஈரம் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு காயிட்டும். கடாய் காஞ்சதுக்கு அப்புறம் ஸ்லோ பண்ணிக்கங்க. நான் வச்சுக்கிற இந்த சைஸ் ஸ்பூனால் ஒரு 4 ஸ்பூனு முழு மல்லி போட்டுப்போம். ஒரு 2 ஸ்பூனு முழு மிளகு எடுத்து போட்டுப்போம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுப்போம். மீடியம் சைஸில் ஒரு 5 துண்டு பட்டை எடுத்து அதில் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு ஏலக்காய், ஒரு 12 துண்டு ஏலக்காய் எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து ஒரு 20 துண்டு கிராம்பு எடுத்து போட்டுப்போம். 4 துண்டு பேலீஃப் இலை எடுத்து பிரியாணி இலை எடுத்து போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருவோம். ஏன்னா மசாலா வந்து கருத்துடக்கூடாது. கருத்துட்டா மந்தியும் கருத்துரும். அதனால் கருத்துறாமல் லைட்டாக பொண்ணு இடத்துல போட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பொண்ணு இடத்துல வறுத்து எடுத்துக்கிட்டோம். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக பாருங்கள், ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான டப்பாவில் போட்டு வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க. நம்ம எப்போ மந்தி போட்டாலும் பயன்படுத்திக்கலாம்.